Hi hello friends, welcome back to MMT fashion. So இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஐம்பொன்னில் உங்களுக்கு இயரிங் கலெக்ஷன், நல்ல ஒரு கிராண்டான ஒரு இயரிங் கலெக்ஷன்ஸ் தான் சொல்லுவோம். ஸோ இது வந்து ஃபங்க்ஷன் வியருக்கு ரொம்பவே அழகாக இருக்கும். பார்க்குறதுக்கு உங்களுக்கு அப்படியே ரியல் கோல்டு மாதிரியே இருக்கக்கூடிய ஒரு இயரிங் கலெக்ஷன்ஸ் இது. ஸோ நல்ல ஒரு சூப்பரான ஒரு பேட்டர்னில் கொடுத்துருக்காங்க. ஸோ கலெக்ஷன்ஸை ஒன் பை ஒன் பார்க்கலாம். கலெக்ஷன் போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற டெய்லி ஆஃபர் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துகிட்டே இருக்கும். அண்ட் இங்கே போடக்கூடிய கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து ஆன்லைன் பேமெண்ட்டு தான், கேஷ் ஆன் டெலிவரி கிடையாது. இப்போ தான் சேனலை ஃபர்ஸ்ட் டைம் வாட்ச் பண்ணுறீங்கன்னா இதெல்லாம் தெரிஞ்சுக்கோங்க. ஸோ கலெக்ஷன்ஸை ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். ஸோ அதில் ஃபர்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பெரிய சைஸ், என்னோடய விரல் சைஸ் இருக்குது இந்த இயரிங்கு. நீங்கள் வந்து இதில் வந்து எந்த ஒரு உருவமே கிடையாது. முஸ்லீம்ஸே வியர் பண்ணிக்கலாம், ரொம்ப அழகாக இருக்குது. நல்ல ஒரு சிமிலரான ஒரு ஃப்ளார் பேட்டர்னில் கொடுத்துருக்காங்க. இங்கே ரெண்டு சைட் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஹேங்கிங் கொடுத்து இங்கேயுமே ஹேங்கிங் கொடுத்துருக்காங்க. கீழேயுமே உங்களுக்கு ஸ்டோன் ஹேங்கிங் ஃபுல்லாக உங்களுக்கு ruby with white colour stone ஒர்க்கில் கொடுத்துருக்காங்க. அண்ட் பேக் சைடு வந்து செமி க்ளோஸ்டு தான் வரும். பேக் சைட் ஸ்க்ரூ பேக் வரும். ஓகேவா, சூப்பராக இருக்கும். ஸோ இது வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. ஸோ இதோட காஸ்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜஸ்ட் 700 ப்ளஸ் ஷிப்பிங். ஸோ இதெல்லாம் கண்டிப்பாக வெளியே வாங்கினீங்கன்னா அபோவ் 1000 ருபீஸ்க்கு மேலே தான் இருக்கும். பட் நம்ம கிட்ட ஹோல்சேல் ப்ரைஸில் நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட்டு 700 ப்ளஸ் ஷிப்பிங். ஓகேவா, ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. லிமிட்டட் ஸ்டாக் மட்டும்தான் அவைலபிள் இருக்குது. நிறைய கலெக்ஷன் வந்திருக்கு. உங்களுக்கு எது வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஸோ அதிலே பார்த்தீங்கன்னா இது ஒரு டிசைன். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிறை மாதிரி கொடுத்து same ruby with emerald, sorry ruby with white colour stone ஒர்க்கில் கொடுத்துருக்காங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். உண்மையாகவே சொல்கிறேன், கோல்டுக்கு ஈக்குவல் உங்களுக்கு இயரிங்ஸில் கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகாக ப்ரிட்டியாக இருக்குது. ஒரு விரல் சைஸ் வருது இயரிங்கு. ஓகேவா, பார்த்தீங்கன்னாவே தெரியும். ஸோ இது பேக் சைட் வந்து ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணி தான் கொடுத்துருக்காங்க இது. ஓகேவா, ஸோ இயரிங்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. அப்படியே அச்சசல் கோல்டு மாதிரியே இருக்கும். ஸோ இது வந்து பியோர் ஐம்பொன்னு. ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட் புக்கிங் எடுத்துக்கோங்க. ஸோ இது வந்து பேக் சைட் க்ளோஸ் பண்ணியிருக்கிறதுனால உங்களுக்கு 750 ப்ளஸ் ஷிப்பிங் வரும். ஸோ ப்ரைஸோட ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஓகேவா, ரொம்ப சூப்பராக இருக்குது. குவாலிட்டி பார்த்தீங்கன்னா கோல்டில் வைக்கக்கூடிய ஸ்டோனே தான் நம்ம இதில் வச்சுருக்கோம். ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க.
அண்ட் நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா இதுவுமே ஒரு சூப்பரான ஒரு டிசைன். இதுவுமே வந்து உங்களுக்கு இந்த மாதிரி பிறை மாதிரி கொடுத்து ரூபி வித் ஒயிட் கலர் காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்க. மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டார் பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. ரொம்பவே அழகாக ப்ரிட்டியாக கொடுத்துருக்காங்க. So same white with ruby combination. And back side பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணியுமே கொடுத்துருக்காங்க. ஸோ இது வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. ஸோ இதோட காஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 450 plus shipping, just 450 மட்டும்தான். ஸோ ப்ரைஸோட ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீன்லேயே தர வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயர் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நான் சொல்கிறது எல்லாமே உங்களுக்கு ஹோல்சேல் ப்ரைஸில் நம்ம சிங்கிள் பீஸ் கூட டெஸ்பேச் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ நீங்கள் சிங்கிள் பீஸ் கொடுப்பாங்களா அப்படின்ற ஒரு தயக்கம் வேணால், நம்ம சிங்கிள் பீஸ் கூட நம்ம டெஸ்பேச் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ நீங்கள் எத்தனை பீஸ் வேணாலும் வாங்கிக்கலாம், நம்மக்கிட்ட ஸ்டாக் இருக்குது. பட் ஆனால் டெலிவரி மட்டும் தமிழ்நாடுக்குள்ளே வித்தின் 3 to 4-5 days கூட ஆகும். ஓகேங்களா? அண்ட் நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது பாருங்கள். இது நல்ல ஒரு ஹார்ட் அண்ட் பேட்டர்னில் ஒயிட் வித் ரூபி காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்க. இதுவுமே வந்து பேக் சைட் ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணியுமே கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகாக ப்ரிட்டியாக இருக்குது. ஸோ நிறைய பேர் வந்து இந்த மாதிரி கேட்டிருக்கீங்க, அதனால் நம்ம வந்து வீடியோ போஸ்ட் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த ப்ரைஸ்க்கு கண்டிப்பாக யாருமே தர மாட்டாங்க. ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட் புக்கிங் எடுத்துக்கோங்க. ஓகேவா? Same cost 450 plus shipping. Very ப்ரிட்டியான ஒரு இயரிங்ஸ்னே சொல்லலாம். ரொம்ப அழகாக இருக்குது. ஸோ ஃபாஸ்ட்டாக புக்கிங் எடுத்துக்கோங்க. ஓகேவா? அண்ட் நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா இது பிறை மாதிரி உங்களுக்கு சூப்பராக கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் டிசைன் ஒர்க் பாருங்கள், ஹேங்கிங்கு. ஸோ நல்ல ஒரு ஃப்ளவர் பேட்டர்ன்லாம் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து இந்த மாதிரி 3 ட்ராப்ஸ் ஹேங்கிங் கொடுத்துருக்காங்க. ஸோ இது ஃபுல் லுக்கும் உங்களுக்கு இப்படி தான் வரும். ஸோ இயரிங்ஸுமே நான் உங்களுக்கு ஃபுல்லாக காட்டிடுறேன். ரொம்ப அழகாக இருக்கும் இது. ஸோ பேக் சைடு வந்து ஸ்க்ரூ பேக் வந்துடும். ஓகேவா? ரொம்ப அழகாக இருக்கும். வியர் பண்ணிங்கன்னா அவ்வளோ கிராண்ட் லுக்கில் உங்களுக்கு கிடச்சிரும். ஸோ இதோட காஸ்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜஸ்ட்டு 350 மட்டும்தான்ப்பா. ஸோ ப்ரைஸோட ஒரு ஸ்க்ரீன்ஷாட், 350 ப்ளஸ் ஷிப்பிங். நல்ல ஒரு பெரிய சைஸ் சொல்லலாம். ரொம்ப அழகாக இருக்கும். போட்டிங்கன்னா ஃபங்க்ஷன் வியருக்கு வியர் பண்ணுறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். ஓகேவா? ஸோ எல்லாமே வந்து உங்களுக்கு பியோர் ஐம்பொன். ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. அண்ட் லாஸ்ட் ஒன் நம்ம பார்த்துடலாம். லாஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். இதுவுமே நல்ல ஒரு கிராண்ட் லுக் கொடுக்கக்கூடிய ஒரு இது.
ஸோ சூப்பராக இருக்குது பாருங்கள். ட்ரையாங்கிள் ஷேப்பில் உங்களுக்கு நல்ல ஒரு ஹேங்கிங்கோடு வருது. நல்ல ஒரு 6 லேயர் ஹேங்கிங் வருது. ஸ்டோன் ஒர்க்லேயே சூப்பராக இருக்கும். ஸோ இதுலேயுமே white with ruby combination, stone hanging பார்த்தீங்கன்னா ஃபுல் ஒயிட்டில் கொடுத்துருக்காங்க. அண்ட் பேக் சைடுமே ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணியுமே கொடுத்துருக்காங்க. ஸ்க்ரூ பேக் வருது. ஸோ இது வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. ஸோ இதோட காஸ்ட் பார்த்தீங்கன்னா 400 ப்ளஸ் ஷிப்பிங். ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. லிமிட்டட் ஸ்டாக், எல்லாமே சிங்கிள் பீஸ் மட்டும்தான் அவைலபிள் இருக்குது. வேண்டுறவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி போட்ட இயரிங்ஸ் கலெக்ஷன்ஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அண்ட் பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு மறக்காமல் ஷேர் பண்ணிவிட்டு அண்ட் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வாட்ச் பண்ணுங்கள். Okay, thank you.